மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைய தினம் துணை நிதிநிலை அறிக்கையில் நான் பேசுவதற்கு வாய்ப்பளித்த என் பண்ருட்டி தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மகத்தான இந்த மதச்சார்பற்ற வெற்றி கூட்டணி ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு இன்றைக்கு கலைஞர் உரிமை திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், விவசாயிகளுக்கான 2 லட்சத்திற்கு மேற்பட்ட மின் இணைப்புகள் இலவசம் இணைப்பு, இப்படி அடுக்கடுக்காக இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம், இதுபோன்று கூட்டுறவு நகைக்கடன் தள்ளுபடி, மாற்று திறனாளிகளுக்கான தொகை உயர்த்துதல், இதுபோன்று திருக்கோயில்களுக்கான குடமுழுக்குகள் என்று பட்டியலிட்டு கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக நிதி மேலாண்மையை கையாண்டு கடந்த கால ஆட்சியாளர்கள் கடனாக விட்ட 5 லட்சம் கோடியை நிர்வாகத்தை மேலாண்மை செய்து மிகச்சிறப்பாக தமிழ்நாட்டு அரசின் நிதி மேலாண்மையை நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய துணையோடு மிகச்சிறந்த நேர்மையான நிதித்துறை செயலாளர்களுடைய ஒரு குழுவோடு இந்த நிர்வாகத்தை நடத்தி வருவதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேரவையில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்ட மூத்த அமைச்சர் பெருமக்களுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இன்றைக்கு புதிய திரைப்படங்கள், பண்டிகை காலம் வருது, புதிய திரைப்படங்கள் வருகின்ற போது அப்பாவி பொதுமக்களிடத்தில் ஒரு 100 ரூபா டிக்கெட்டு 2000, 200 ரூபா டிக்கெட்டு 5000 என்று இன்றைக்கு தனி காட்சிகளுக்கு அனுமதிக்கிறாங்க. காலையில் 5 மணிக்கு காட்சிக்கு அனுமதிக்கிற ஒரு முறைமை இருக்கிறது. இது உழைக்கின்ற மக்களுடைய பணத்தை சுரண்டுகின்ற ஒரு முறைமை. உடனடியாக தமிழ்நாடு அரசு அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இந்த நேரத்திலே முன்வைத்து, தொடர்ந்து NLCயிலே பாதிக்கப்படுகின்ற வானராயபுரம், அதுபோன்று தென்குத்து, புதுநகர், பின்னாச்சிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளும், அதுபோன்று புவனகிரி தொகுதியில் கம்மாபுரம் உள்ளிட்ட தொகுதியிலும் நிலம் எடுப்பதற்கு NLC நிர்வாகம் விவசாயிகளை விரட்டி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை NLC மற்றும் பாதிக்கப்படுகின்ற கிராம மக்கள் மற்றும் அரசு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக உடவு எட்ட பிறகுதான் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு வர வேண்டும். அவர்கள் ஒற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நிலத்தை கையகப்படுத்த அனுமதிக்க கூடாது என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே முன்வைத்து, கிட்டத்தட்ட 70 நாட்களுக்கு மேலாக தலாமா என்கிற ஒரு பன்னாட்டு நிறுவனம் திடீரென்று கதவடைப்பு செய்துவிட்டு அவர்கள் ட்ரிபுனலுக்கு நாங்கள் சென்று விட்டோம், உங்களை பணியில் இனி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இன்றைக்கு MRF நிறுவனம் தலைவர் கலைஞரும் அண்ணன் ஆற்காட்டார் அவர்களும் இருந்தார். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன்.
அடுத்த அந்த பாலா.
கதவடைத்துவிட்டு தொழிலாளர்கள் பேச்சு நடத்த மறுத்தார்கள்.
உடனே மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் நம்முடைய அண்ணன் ஆற்காட்டாரிடம் சொல்லி, தொழிலாளர் பிரச்சனையை 24 மணி நேரத்தில் MRF நிறுவனம் முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்றால் அதனுடைய மின்சாரத்தை துண்டிப்பேன் என்று இந்த அவையிலே அறிவித்தார். அடுத்த நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு சுமூகமாக அந்த தொழிலாளர்களுக்கு தீர்வு காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அவர்களும் இன்றைக்கு 2 மாதத்திற்கு மேலாக போராடி இருக்கிறார்கள். தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு சுமூக பேச்சுவார்த்தை உடன்படிக்கை ஏற்படுத்தி இந்த 2 பிரச்சனையும் நம்முடைய தொழிலாளர் துறை அமைச்சர் உடனடியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து 2 தொழிலாளர் வர்க்கத்தின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும்.
தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் velmurugan அவர்கள் MRF நிறுவனம் பற்றியும் அதை போன்று சேலத்தில் இருக்கின்ற தலோமா நிறுவனம் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த MRF நிறுவனம் டயர் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். 1870 தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றி வருகிறார்கள். மாண்புமிகு உறுப்பினர் velmurugan அவர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக தொழிலாளர் நல அதிகாரிகள், குறிப்பாக இணை ஆணையர், கூடுதல் ஆணையர் தலைமையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இந்த பேச்சுவார்த்தையின் விளைவாக தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தினை கைவிட்டு 1/10/2025 முதல் பணிக்கு திரும்பியுள்ளனர் என்பதை இந்த மன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை அலுவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற காரணத்தினால் விரைவில் சுமூகமான தீர்வு கிடைப்பதற்குரிய நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளும் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் நம்முடைய சேலம் மாவட்டத்தில் உள்ள தலோமா எலக்ட்ரானிக் இந்த நிறுவனம் 1998 ஆரம்பித்து குறிப்பாக டிரான்ஸ்ஃபார்மர், ஜோக், அதுபோல் லைனர் போன்ற இன்னும் பிற பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இங்கே 399 தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். இந்த தொழிற்சாலையில் 100% வெளிநாட்டு பங்கு முதலீடும் 100% ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாகும் இந்த நிறுவனம். இங்கே நம்முடைய அண்ணன் velmurugan அவருடைய கட்சியைச் சார்ந்த தொழிற்சங்கத்தோடு சேர்ந்து பல்வேறு தொழிற்சங்கங்கள் அங்கே செயல்பட்டு வருகிறது என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். குறிப்பாக மாண்புமிகு உறுப்பினர்கள் தொழிலாளர்கள் பிரச்சனை குறித்து பல்வேறு செய்திகளை இங்கே சொல்லியிருக்கார். இது குறித்து தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொண்டிருக்கின்ற இந்த அரசு இதுவரையில் இந்த 1.5 ஆண்டு காலத்தில் 33 முறை தொழிற்சங்க பிரதிநிதிகள் நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நிறுவனம் என்ன பண்ணுச்சுன்னா, ஆட்குறைப்பு ஆலையை மூட வேண்டும் என்று குறித்து அனுமதி கோரிய பொழுது அரசு நிர்வாகத்தின் கோரிக்கையை நிராகரித்து 14/11/2024 மற்றும் 28/2/2025 தேதிகளில் அரசாணை வழங்கியுள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதாவது ஆலயம் மூடணும், ஆட்குறைப்பு செய்யணும்னு சொன்ன அந்த கோரிக்கையை நிராகரித்து அரசு ஆணை வெளியிட்டது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் சங்க பிரதிநிதிகள், நிர்வாகம் ஆகியவற்றை அழைத்து தொழிலாளர் நலத்தினுடைய செயலாளர், ஆணையர் மற்றும் ஆகியோருடைய முன்னிலையிலே முத்தரப்பு பேச்சு விரைவில் நடத்தப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு தளபதியினுடைய இந்த அரசாங்கம் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை கொண்ட அரசாங்கம். தொழிலாளர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் சிறு பாதிப்பும் வராமல் பார்த்துக் கொள்ளும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இதற்கு சுமூகமான முடிவினை இந்த அரசு எடுக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆசிரியர் மக்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விதி 110 அறிவித்த 22,000 இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அதை நிரப்புவதற்காக கொடுக்கப்பட்ட உறுதிமொழி நிறைவேற்றப்படவில்லை. அவர்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். பண்ருட்டி தொகுதியில் கலை அறிவியல் கல்லூரி கேட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். தடுப்பணைகள் கேட்டேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களும் தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு 234 தொகுதிகளுக்கும் ஒரு உள் விளையாட்டு அரங்கம், ஒரு தொகுதிக்கு ஒரு ஸ்டேடியம் கொடுத்திருக்கிறார்கள். விளையாட்டுத் துறையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மிகச்சிறப்பான மாற்றங்கள் ஏற்படுத்தி வருகிறார்கள். நம்முடைய பல்வேறு சாதனைகளை என்னால் சொல்ல முடியும். எல்லாரும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களை பாரதிய ஜனதா உள்ளிட்ட பல்வேறு மாநில கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களோடு நம்முடைய தமிழ்நாட்டை ஒப்பிடுகின்ற போது மிகச்சிறப்பான நிதி நிர்வாகம், அதோடைய ஜிடிபியினுடைய வளர்ச்சி இன்றைக்கு 11% தாண்டி இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகிறது என்று நினைக்கிறேன். ஆக இவ்வளவு நிர்வாக திறமையோடு நாம் இவ்வளவு மக்களுக்கான திட்டங்களை தீட்டி மக்களை சந்திக்கின்ற போது இதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தாதனுடைய விளைவு, மக்களுக்கு சென்றடைவதனுடைய விளைவு இன்றைக்கு இதையெல்லாம் இன்றைக்கு இங்கே மாற்று அரசியல் என்று சொல்லி அல்லது வேறு விதமான தலைமை என்று சொல்லி இன்றைக்கு இந்த தமிழ் சமூகத்துக்கு திரும்பியும் கிள்ளி போடாதவர்கள் எல்லாம் எப்படியாவது இந்த அரியாசனத்தில் அமர்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். ஆதலால் நான் இத்தனை மக்கள் நல திட்டங்களை தீட்டிய பிறகும் இந்த மக்களுக்கான இவ்வளவு நிதிச்சுமையில் நீங்கள் ஈடுகொடுத்து அரசு ஊழியர்களை பாதுகாத்து வருகின்ற இந்த அரசு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கான பலப்பலன் போக்குவரத்து துறையிலிருந்து அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்யணும். தொடர்ந்து உங்களுக்கு பின்னால் இருக்கிற இந்த தமிழ் சமூகத்தின் பெருவாரியான தமிழ் சமூக விவசாய குடிமக்களிலிருந்து, உழைக்கும் மக்களிலிருந்து, பாட்டாளி வர்க்கத்திலிருந்து, தொழிலாளர்களிலிருந்து, மீனவர்களிலிருந்து அவருடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேங்கையின் மைந்தன் மாண்பு தொழிலாளர் துறை அமைச்சரோடு கடலூருக்கு வருகை தந்தார். அங்கு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்பது போல உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அந்த திட்டத்தில் ஒரே இடத்தில் அனைத்து அதிகாரிகளையும் வரவைத்து பல்லாயிரக்கணக்கான மனுக்கள் வாங்கப்பட்டு பல்வேறு கோரிக்கைகள் உடனுக்குடன் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதனால அங்க வந்து இப்போ வந்து நம்முடைய இந்த 1000 ரூபாய் கலைஞருடைய திட்டம் அவருடைய பெயரில், அது மகளிர் உரிமை தொகை 1,15,00,000 பேர் பயன்படுறாங்க. ஆனால் அரசு வந்து மாண்புமிகு அண்ணன் ஈஸ்வரன் கேட்கும் போது, மற்ற மாண்பு உறுப்பினர் கேள்வி கொடுக்கும் போது, யார் அப்ளை பண்ணியிருப்பாங்களோ தகுதி உள்ளவர்களுக்கு, விடுபட்டவர்களுக்கு கண்டிப்பாக அரசு பரிசு சேர்த்து வழங்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போது அதை வழங்குவீர்கள், உடனடியாக அதையும் வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டு விடுபட்ட கோரிக்கைகளை பேரவைத் தலைவர் கரங்களிலே தருகிறேன். அதையெல்லாம் நான் பேசியதாக கருதி பதிவு செய்து.
துணை முதல்வர் அவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சென்ற 2023ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் செப்டம்பர் 15ஆம் தேதி துவக்கி வச்சாங்க. மகளிருடைய பொருளாதார விடுதலைக்கு துணை நிற்கின்ற இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் சுமார் 1,14,00,000 மகளிருக்கு இந்த உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, கடந்த 26 மாதங்களாக 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் துவங்கி இந்த ஆண்டு இன்னைக்கு 16ஆம் தேதி ஏற்கனவே 1000 ரூபா கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டு மகளிருக்கு இதுவரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிருக்கும், அதாவது 1,14,00,000 மகளிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் சுமார் 26,000 ரூபாய் நம்முடைய அரசு கொடுத்திருக்கு. இதுவரை கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய் உரிமை தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே அவைகளை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த திட்டத்தில் கூடுதல் மகளிர் பயனடைய வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் சில கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணாங்க, சில விதிகளை தளர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு அரசு மானியத்தில் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கக்கூடிய குடும்பங்கள், OAP பெறுகின்ற குடும்பங்கள் ஆகியவற்றில் விதிகளை பூர்த்தி செய்யும் மகளிருக்கும் உரிமை தொகை சேர்த்து வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அவையிலே அறிவித்தார்கள். இந்த சூழலில் நம்முடைய அரசு மக்களை தேடி அரசு சேவைகள்லாம் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தை 19/6/2025 அன்று துவங்கி வைத்தார்கள். கிராமப்புறங்களில் இந்த முகாம் மூலமாக 15 துறைகளின் வாயிலாக 45 சேவைகளும், நகர்ப்புறங்களில் 13 துறைகளின் சார்பாக 43 சேவைகளும் அரசு நம்முடைய மக்களுக்கு கொடுத்து வருகின்றது. இந்த முகாம்கள் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழே மனுக்கள் ஏற்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நவம்பர் 15ஆம் தேதி வரை 10,000 முகாம்கள் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்தது. நேற்றைய தினம் 15/10/2025 வரை இதுவரைக்கும் 9,055 முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது.
பொதுமக்கள் மத்தியில் இந்த முகாம்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த உரிமை தொகை வேண்டி 28 லட்சம் மகளிர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பங்களை அளித்திருக்கிறாங்க. 28 லட்சம் மகளிர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நவம்பர் 14ஆம் தேதி இந்த ஆண்டு முடிவடைய இருக்கின்றது. இதற்கிடையே புதிய உரிமை தொகையை கோரி பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்களை வருவாய்த்துறை மூலமாக ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் அனைத்தும் நவம்பர் 30ஆம் தேதிக்குள் முடிவடையும் என்று கூறிக்கொள்கின்றேன். முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களுடைய அடிப்படையில் தகுதியான மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இந்த மாமன்றத்தின் மூலமாக இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழ்நாட்டு மகளிருடைய பொருளாதார தன்னிறைவுக்கு என்றும் நம்முடைய திராவிட மாடல் அரசு துணை இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.